என்ன ஆகுதுன்னா இந்த முதல்ல போன 3 மாடு தனியா வர ஆரம்பிச்சிடுறாங்க. யாருன்னா சலீமனே, அங்கனே, லெனினே, இவங்க 3 பேரும் என்ன பண்றாங்கன்னா மாடை பிரிச்சு மாடு தனியா வந்துருது. அது 4 5ல ஒரு தேவார சத்தியனும் அங்கிட்டு ஒரு கிடாரிப்பட்டி கண்ணானே, ஒரு சத்தம் சரவணனே, இவங்க எல்லாம் பின்னாடி போட்டு போட்டு வந்துருக்காங்க. இவங்க 3 பேரும் போயிட்டே இருக்காங்க. இவங்க 3 பேரும் போக போக என்ன இழுப்புக்குடியில இருந்து நம்ம அரியக்குடி போறதுக்கு ஒரு பெண்டு வரும். அந்த பாதையில ஒரு டேனிங், நல்ல டேனிங், அந்த டேனிங் அதுக்குள்ள ரயில்வே கேட் வேற இருக்கும். அந்த டேனிங்ல திரும்பும் போது மாடு என்ன ஆகுதுன்னா நடுவுல ஒரு சலீமனே அந்த பக்கம் வலது பக்கமா அவருக்கு சலீமனுக்கு வலது பக்கமா லெனின் திருப்பி இடது பக்கமா அங்கனே. அது வந்து என்ன ஆகுதுன்னா உள்வளைவு அப்படி மாடு திரும்பும்போது என்ன ஆகுதுன்னா அங்க ஒரு பைக் நின்றுது. அந்த பைக்ல என்ன ஆகுதுன்னா அங்கனே மாடு வீல அடிச்சு வண்டியை பரட்டி விட்டுருது. வண்டி பரட்டி விழுந்தா சரியான விழுக்காடு, சரியான விழுக்காடு விழுந்தா ஒரு குட்டி போய் அந்த பக்கம் வண்டி விட்டு தனியா அந்த பக்கம் துண்டா விழுந்துறாப்ல. விழும்போது இந்த கையில அடி. அங்க என்ன பண்றாப்ல அந்த ரெண்டு மாட்டை ஒரு மாடு கையில விட்டுட்டாப்ல, ஒரு மாடு இடத்து மாடு கையில மட்டும் பிடிச்சிட்டாப்ல. அந்த மாடு சும்மா இறக்க முடியாது. அது 5-6 பேர் சேர்ந்து நமக்கு அமுக்க முடியாது மாடு. அந்த மாதிரி மாடு அது ஒரு கையில மட்டும் பிடிச்சி இழுக்கிறாப்ல. ரோட்ல தர தர இழுத்துட்டு வருது. இழுத்துட்டு வந்து அந்த இடத்துல கீழே இழுத்துட்டு வருது. வந்து வண்டி பரண்டு இருக்கு. அதோட எந்திரிச்சு என்ன பண்றாப்ல வண்டியை பிடிச்சிட்டாப்ல. குட்டி வாங்கி இருந்து விழுந்து எந்திரிச்சு அவரும் ஓடியாண்டாப்ல. ஓடியாந்தா வண்டியை பிடிச்சி ரெண்டு பேரும் பரட்ட ட்ரை பண்றாங்க, முடியல. குட்டி பிரபா போய் என்ன பண்றாப்ல சைடுல போய் சக்கரத்தை பிடிச்சி இழுத்து இப்படி வண்டியை பரட்டிறாப்ல. விழுந்தா வண்டி பரண்டது. வண்டி பரண்டோடனே அங்க ஏறிறாப்ல. குட்டி பிரபாவும் ஏறிறாப்ல. ஏறதுக்கு அப்புறம் அந்த கீழே போட்ட தார்கம்பு அதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. மாடு இந்த வளர்த்து மாடு கயிறு காலில் பின்னி இருக்கு. அதை வந்து ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாரு. அப்படியே வண்டி அப்படி அந்த வண்டி அப்படி கிராஸ் ஆகும்போது பார்த்தோம்னா அங்க இந்த சைடு பூரா தேய்ச்சி ரத்தமா இருக்கு. இந்த கை பூரா ரத்தம். இங்க கை வந்து சகப்பா இருக்கு, சக்கச்சவே சகப்பா இருக்கு. இந்த பக்கம் கயிறு பார்த்தோம்னா நார்மலா இருக்கு. இந்த பக்கம் கை பூரா சகப்பா இருக்கு. மாடு மெல்ல மெல்ல அந்த கயிறை எடுத்து பிடிச்சி மாடை ஓட்டுறாங்க. குட்டி பிரபா கை வலிக்குது, கையை பிடிக்கிறாப்ல. கையை பிடிச்சி அப்படியே அதே வழியோட மாடை ஓட்டுறாங்க. மாடு மூணாவது மாடு அப்படியே செட்டில் தான் போகுது. முதல் மாடு சலீமனே, ரெண்டாவது மாடு லெனினே, மூணாவது மாடு அங்கனே. பின்னாடி மறுபடியும் அந்த பக்கம் நாலாவதுல சத்தியனும் கிடாரிப்பட்டி கண்ணனும் வராங்க. 4-5 அப்படியே மாடு கொடிக்கு போகுது. இந்த ஊரில் கொடி எப்படின்னா டிராக்டரோ இல்லை இது ட்ரமோலாம் இருக்காது போய் சுத்தி வரதுக்கு. அரியக்குடி கோயில் இருக்கு, அந்த கோயிலை போய் சுத்தி இங்க வரணும். அந்த கோயிலை சுத்தினோடனே அந்த கோயில் எண்டில் அந்த பக்கம் வந்து கொடி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நம்ம அப்படியே திரும்பி இந்த பக்கமா வரணும். இவங்க 3 பேரும் அப்படியே கொடி சுத்தி அப்படியே வந்து ரோட்ல ஏறாங்க. அங்கிருந்து மாடு 3 மாடும் நல்ல ஓட்டு, நல்ல ஓட்டு ஓட்டுறாங்க. அங்கே மாடை பிரிச்சு முதல் மாடை மகத்துல ட்ரை பண்றாப்ல, முடியல. மாடு ஒரு மாதிரி ஏன்னா கீழே விழுந்து மாடு வண்டி பரண்டதுல ஒரு மாடு எல்லா மாடுமே ஒரு மாதிரி இழுவையில கிடந்த மாடுனால கொஞ்சம் விரச விட்டுருச்சு. அப்படியே மாடு போய்கிட்டே இருக்கு. லெனின் அண்ணனும் சலீமனும் என்ன பண்ணிடுறாங்க, மாடை தனியா பிரிக்கிறாங்க. அந்த 3 அங்கனை மாட்டுல இருந்து அவங்க மாடை கொஞ்சம் கொஞ்சமா கடத்தி போயிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கேப் விட்டு கடைசியில முதல் மாடுக்கு ரெண்டாவது மாடும் தனியா வருது. சலீமனும் லெனினும் தனியா வராங்க. அங்கிருந்து ஒரு 10 15 வண்டி 20 வண்டி கேப்ல அங்கனே தனியா வரப்பல, அவர் தனியா வரப்பல. அப்படியே இந்த மாடு ரெண்டும் விட்டுட்டு பின்னாடி அங்கனை மாடு போனோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க எனக்கு பின்னாடி என்ன ஆகுதுன்னா அந்த டூ வீலர் அதுக்கு நடுவுல போராடி தேவார சத்தியனை நாலாவது ஓடி எடுத்து வராப்ல. சத்தியனை வந்து மெல்ல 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 அந்த டூ வீலர்லாம் கடந்து அங்கனோட வந்து சேர்ந்துறாப்ல. அங்கனோட சேர்ந்து பின்னாடி ஒரு நாலாவது வரப்பல, அங்கனை மூணாவது வரப்பல. அப்படியே முன்னாடி போனோம்னா என்ன ஆகுதுன்னா லெனினை மட்டும் தனியா போறாப்ல. லெனினை மட்டும் தனியா போறாப்ல. அவர் முன்னாடி போன சலீமனே அங்கிருந்து மாடை பிரிச்சு அவர் ஒரு 10-20 வண்டி கேப்ல மாடை முன்னாடி கொண்டு போயிட்டாப்ல. அவர் மாடு தனியா போகுது. எலிகிட்ட வந்தோடனே என்ன ஆகுதுன்னா மாடு எலிகிட்ட நெருங்கிச்சு. எலிகிட்ட வந்தோடனே என்ன ஆகுதுன்னா மைக் வண்டி ஓரமா விட்டுட்டு சலீமனை மாடை விட்றாங்க. சலீமனை வந்து எலியில அவுத்துறாப்ல, முதல் மாடை அவுத்துறாப்ல. பீர்க்கலைக்காடு PSR Abdul Razak ஓட்டி வந்த சாரதி சலீம், துணை சாரதி சிலம்பரசன். அடுத்து ஒரு 10-20 வண்டி கேப்ல ரெண்டாவது மாடு வந்து உட்காராங்க. நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை ஓட்டி வந்த சாரதி வசநாடு லெனின், துணை சாரதி அஜித். அங்க அப்புறம் அங்கிருந்து ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் கேப் விட்டு ஒரு அங்கனே வராப்ல. அந்த கீழே விழுந்து இதோட அங்க குட்டி பிரபாவம் ஓட்டிட்டு வராங்க. மாட வெளிமுத்தி வாகினி ஃபைனான்ஸ் வெட்டிவேல் மாடு ஜாயிண்ட் இருக்கு. ஓட்டி வந்த சாரதி பெங்களூர் அங்கு, துணை சாரதி குட்டி பிரபா. நாலாம் மாடு அவருக்கு பின்னாடியே சத்தியன் வராப்ல. கோம்பை ராமையா பூசலாக்குடி மாடு ஜாயிண்ட். அவர் ஓட்டி வந்த சாரதி தேவார சக்தி, துணை சாரதி மகேஷ். இந்த பந்தயத்தை பொறுத்த வரைக்கும் 7 வண்டி ஓடணும் ஒரு ஆவரேஜான பந்தயம் அப்படின்னாலுமே இந்த பந்தயத்தை எல்லாரையும் பார்க்குற விதமாகவும் ஒரு ஆச்சரியம் மூட்டக்கூடிய விஷயமாவும் பார்க்க வச்சது அங்கனனும் குட்டி பிரபானும். ஏன்னா இந்த பந்தயத்தை பொறுத்த வரைக்கும் போய் அந்த மாடு ஓட்டும் போது அவங்க 2 பேரும் கீழே விழுந்துட்டாங்க. ஆனா கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் அந்த வண்டியில ஏறி உட்காந்து அந்த மாடை கொடிக்கு கொண்டு போய் மறுபடியும் அந்த பிரைஸ்க்கு கொண்டு வந்திருக்காங்க. விளையாட்டுல எப்பவுமே நம்ம ஜெயிக்கிறோமா தோக்கமாங்கிறது அடுத்த கட்ட விஷயம். ஆனா அந்த விளையாட்டுல ஜெயிக்கிறதுக்காக நம்ம கடைசி வரைக்கும் போராடணுமா அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்த பந்தயத்துல அங்கனனும் குட்டி பிரபாவும் முழு முயற்சியா போராடிப்பாங்க. முழு முயற்சியா போராடி அவங்க மூணாவது பரிசுக்கு வந்திருப்பாங்க. நம்ம வாழ்க்கை அப்படிதான், நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ஆனா வாழ்ற வரைக்கும் நம்ம போராடிட்டே இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பந்தயத்துல அங்கனனும் குட்டி பிரபாவும் நமக்கு காமிச்சிருப்பாங்க. இந்த பந்தயத்தை முழுசா பார்க்காதவங்க முழு வீடியோ போய் பாருங்க.